அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு நாம் சாதம் வைக்கிறோம். இந்த காகமானது சனி பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்கிறதால யாருமே இந்த காகத்தை நம்ம வீட்லேயோ அல்லது கோவில்லையோ வளர்க்கறது கிடையாது. காகத்துக்கு இடக்கூடிய இந்த சாதமானது தானமாக மாறுது அப்படின்னு சொல்லலாம். அது எப்படின்னு தெரிந்துக்கலாம். அதற்கு முன்பு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற சிறு சிறு பரிகாரமாகட்டும் அல்லது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர்களுடைய இந்த பலன்கள் சொல்வதன் மூலமாகவே தீர்த்து வைக்கிறாங்க. அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு நினைத்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்து நீங்கள் தொலைபேசி என்ன தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் எல்லா கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு நாம் வைக்கக்கூடிய தானத்தில் இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறது சேராது. குறிப்பாக நம்ம வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு உணவு வைப்பது தானத்தில் சேராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நமக்கு சம்பந்தமே இல்லாத ஜீவராசிகள் அல்லது யாரோ ஒரு மனிதருக்கு கொடுக்கக்கூடிய உணவு தான் தானத்தோட வகையிலேயே வருது. அந்த அடிப்படையில் தான் காகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதனால் காகத்துக்கு வைக்கக்கூடிய உணவு முற்றிலுமாக தானத்தில் சேர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அமாவாசை நாளில் மட்டும்தான் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கணுமா? மற்ற நாட்களில் வைத்தா அதனுடைய பலன் நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. சாதாரண நாட்களில் கூட நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை அந்த காகம் எடுத்துடும். ஆனால் இப்படி நம்ம முன்னோர்களுக்கு ஒரு கடமையை முடிக்கிறோம், ஒரு திதியை பூஜையை செய்து முடிக்கிறோம் அப்படின்னா அந்த நாள் அன்னைக்கு வைக்கக்கூடிய சாதத்தை முக்கியமாக அந்த காகம் எடுக்காது அப்படிங்கிறத நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அதாவது கூப்பிட்டா கூட வராது. இதற்கு என்ன காரணம்? இந்த காகம் சாதம் எடுக்கலைன்னா அதுக்கு என்ன பலன்? அமாவாசை நாட்களில் வைக்கிறதால என்ன மாற்றம்? அதே போல் மற்ற நாட்களில் வைக்கலாமா? அது மட்டும் இல்லாமல் தினசரி வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்க வரும் காகம் அமாவாசை திதியிலையோ முன்னோர் வழிபாட்டு தினத்திலையும் எடுக்க வரமாட்டேங்குது. இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படி காகத்தோடு தொடர்பு இருக்கக்கூடிய சகுனங்கள் நடந்திருக்கு, நான் இதையெல்லாம் கவனிச்சிருக்கேன், இந்த காகம் எனக்கு ஒரு விஷயத்தை இப்படி அறிகுறியாக சொல்லுச்சு அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையிலையும் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சனி பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா கூட அது மூலமாக பித்ருக்களுக்கு மனக்குறைபாடு ஏற்படுமாங்க. நாம் செய்த தவறுக்காக மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாமல் செய்யாமல் இருந்தாங்கன்னா கூட அந்த தவறு அடுத்தடுத்த சந்ததியினருக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா. அப்படி பித்ருக்கள் நாம செய்யக்கூடிய பூஜையை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா நாம கொடுப்பதை மனநிறைவோடு பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதம் செய்யணும். அவர்களுடைய மனக்குறையை முழுமையாக நீக்கணும். அதற்கு நாம என்ன செய்யணும்? அவர்களை மனம் குளிர வைக்க சில முறைகளை நாம நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லி வச்சிருக்காங்க. அதுல முதலாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமாவாசை தினத்தன்னைக்கும் பௌர்ணமி தினத்தன்னைக்கும் பால் கறக்கக்கூடிய பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இதுல எல்லோரும் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த அகத்திக்கீரையை வாங்கி அப்படியே வீட்டுக்கு கொண்டு வராம பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கறது தான். அந்த கீரையை வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில வைத்து குலதெய்வத்தையும் பித்திருக்களையும் மனதார வேண்டிக் கொண்டு, என்னுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறு செய்திருந்தோம் அப்படின்னா மன்னிப்பு வழங்க வேண்டும். நாங்கள் செய்யக்கூடிய இந்த திதி தர்ப்பணங்களை மனதார ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு இப்படி அந்த அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு கொண்டு போய் கொடுத்து பாருங்க. கண்டிப்பாக அதிலிருந்து நல்லதொரு மாற்றம் கிடைக்குமா. அகத்திக்கீரையோடு சேர்த்து தலைவாழை இலையில பச்சரிசி மாவையும் வெல்லத்தையும் கலந்து பசுமாட்டுக்கு கொடுப்பதும் ரொம்ப சிறப்பான பரிகாரமாக சொல்கிறாங்க. இரண்டாவதா கோதுமை மாவால் செய்யப்பட்ட பண்டங்களை வாயில்லா ஜீவன்களுக்கு கொடுக்கலாங்க. எடுத்துக்காட்டா கோதுமை மாவால் சிறிதளவு சர்க்கரை சேர்த்து உருட்டி பிடித்து மரத்தடியில் போடலாம். அது கோதுமை மாவில் சப்பாத்தி மாவு போல் பிசைந்து சிறு உருண்டையாக பிடித்து கடலில், குளங்களில், மீன் இருக்கக்கூடிய இடங்களில் உணவாக அவர்களுக்கு அவர்களுக்கு நம்ம கொடுக்கலாம். தொடர்ந்து அமாவாசை தினத்திலும் பௌர்ணமி தினத்திலும் வயது முதிர்ந்த அல்லது ஊனமுற்ற ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். தொடர்ந்து பதினோரு அமாவாசை தினங்கள், பதினோரு பௌர்ணமி தினங்கள் இந்த பரிகாரத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவியும் செய்யலாங்க. குடும்ப தலைவனும் இது போல செய்யலாம், ரொம்ப தவறு கிடையாது. இந்த பரிகாரத்தை நாம் செய்ய தொடங்கிய நாள் முதல்ல நம்ம வீட்டில் நிம்மதி நிலவ தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில மாதங்கள் கழித்து திதி வழிபாட்டை முடித்துட்டு அமாவாசை பூஜையை முடிச்சுட்டு சாதத்தை கொண்டு கொண்டு போய் கா நம்ம காகத்துக்கு வைக்கலாம். மனநிறைவோடு அந்த காகம் எடுத்து செல்வதோடு நம்மளுடைய வீட்டிலும் நிச்சயமாக நிம்மதி நிலவும் என்ற கருத்து இன்றைக்கும் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடியது தான். இப்படி அமாவாசை தினத்தில் நாம் காகங்களுக்கு சாதம் வைக்கிறதாகட்டும், அல்லது இப்படி பசுமாட்டிற்கு உணவு கொடுக்கிறது, மீன்களுக்கு உணவு கொடுக்கிறது, இவை எல்லாமே சிறப்பான ஒரு விஷயந்தாங்க. தினமும் காலையில் காகத்துக்கு உணவு வைக்கலாம். நாம் வைக்கக்கூடிய உணவை அந்த காகம் சாப்பிடும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் கரைவதா ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்திலும் அவை மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மறைந்த பெற்றோர் மற்றும் மூதாதையரை மனதில் நினைத்து அமாவாசை நாளில் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். இதற்கு உகந்த நேரமாக மதிய வேளை, அதே நாள் அதே நேரத்தில் அதே போல் இந்த நாளில் தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு என சாஸ்திரங்கள் வழியாக சொல்லப்படுது. அமாவாசையில் நம் முன்னோர்கள் வருவாங்க என்ற நம்பிக்கை நமக்கு எப்போதுமே உண்டுங்க. அப்படி நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய முன்னோர்களுக்கு இப்படி உணவு கொடுப்பது போல நம்மளுடைய வீட்டு வாசலுக்கு வரக்கூடிய காகங்களுக்கு உணவு கொடுப்பதால யமன் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முன்னோருடைய ஆசியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுக்கு நம்ம படைக்கக்கூடிய உணவை முன்னோர்களுடைய வடிவில் காகங்களுக்கு கொடுக்கலாம். அந்த காகங்கள் உண்ணும்போது அது நமக்கு தீர்ந்து போகும் என்பது முக்கியமான ஒரு ஐதீகமாகவே சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் உணவை சமைத்து விரதம் இருந்து நாம் நாம் இப்படி படையல் வைத்து இதன் மூலமாக நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கிக் கொள்ளலாம் என்று சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானுடைய வாகனமான இந்த காகம் யமலோகத்தின் வாசல்ல இருக்கும். யமனுடைய தூதுவனான காகத்திற்கு சாதம் வைப்பதால நம்மளுடைய முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று சொல்லப்படுது. அமாவாசை தினத்தன்னைக்கு இப்படி நாம் செய்வதால சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் ஜோதிடர்கள் மூலமாக இன்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இந்த குறிப்பிட்டு ஒரு சில மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகள் ரொம்ப சிறப்புங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை இவையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நாம் இப்படி உணவு கொடுக்கறதால நம்ம வாழ்க்கையில் இருக்க மன கஷ்டங்கள் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். சனீஸ்வர பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லிட்டோம். எந்த ஒரு விஷயம் நம்ம நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, முதல்ல சனி பகவானை, அதில் குறிப்பாக கெட் கெட்டது நடந்துச்சு அப்படின்னா சனி பகவானை தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய கோபத்தில் இருந்து கூட போக்க வல்லதா இந்த காகங்களுக்கு உணவு வைக்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது ரொம்ப ரொம்ப சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. உங்களுக்கும் காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்களும் இந்த அமாவாசை நாட்களை தவற விடாமல் இப்படி காகங்களுக்கு உணவு வைத்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் பித்ருக்களுடைய ஆசி முழுமையானதாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் நம்ம வீட்டு பக்கமே எட்டி பார்க்காது. தீராத கடன் தொல்லைகள் கூட தீர்ந்து போகும். தரித்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் கூட, நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம்மளுடைய வீட்டில் வீட்டின் முன்பு பல முறை வந்து குரல் கொடுக்கும். நமக்கு எப்படிப்பட்ட காலகட்டமாக இருந்தாலும் அறிகுறிகளை இந்த காகம் சொல்லும். காலையில் நாம் எழுவதற்கு முன் காகத்தினுடைய சத்தம் கேட்டால் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறும்.
நமக்கு அருகில அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தா நல்ல பலன் உண்டு. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தா அதற்கு உடனே உணவிட வேண்டும். காகம் வெளிப்படுத்தக்கூடிய சில அறிகுறிகள் நமக்கு முன்கூட்டியே சில செயல்களை உணர்த்துது. நம்மளுடைய வாகனம், குடை, காலணி, உடல் மீது காகம் தீண்டுவதன் மூலமாக அகால மரணம் ஏற்பட உள்ளதை அறிவிக்கிறது என்று சொல்லலாம். நாம் செல்லக்கூடிய திசை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தால் அந்த பயணத்தை தவிர்க்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி காகத்தினுடைய சகுனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் இது போன்ற அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகத்தை பற்றிய நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.